Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். அற்புத ஸ்தலங்கள் நிகழ்ச்சியில் நம்ம போன வாரம் உத்தரகோச மங்கை அப்படின்ற ஆலயத்தை பத்தி நம்ம தொடர்ந்து ரெண்டு வாரங்களாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த உத்தரகோச மங்கையோட கடைசி எபிசோட் நம்ம பார்க்க போறோம். நிறைய பேர் நீங்க கமெண்ட்ஸ்ல கொடுத்துருந்தீங்க, நான் படிச்சிருந்தேன், உத்தரகோச மங்கையே நாங்க இப்பதான் கேள்விப்படுறோம்னு. உண்மையாகவே நான் அடிக்கடி நினைச்சுக்கிற ஒரு விஷயம் என்னன்னாங்க, சிவபெருமான் அவரை எப்போ நம்ம தரிசனம் பண்ணணும்னு நினைக்கிறாரோ அப்பதான் எல்லாமே சாத்தியப்படும். அப்பதான் it will fall in its own place. அப்பதான் நம்மளுக்கு தெரிய வரும். ஏன் இன்னும் சொல்ல போனா உத்தரகோச மங்கையை பத்தி நிறைய தெரியும், உத்தரகோச மங்கையை பத்தி பல விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்க, அந்த ஆலயத்துக்கு போயிருந்தாலும் இந்த எபிசோடு ஆரம்பிச்ச உடனே ரொம்ப சிறப்பா இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்னுடைய தாயார் வந்து ஒரு உத்தரகோச மங்கையிலேருந்து ஒரு பிரசாதம் அவங்களோட ஃப்ரெண்டு கொடுத்தாங்க, இது வீட்டுல வச்சுக்கோமா அப்படின்னு என்கிட்ட கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இதெல்லாம் பாருங்களேன், சிவபெருமான் முடிவு பண்ற விஷயம் மட்டுமே, இல்லைன்னா இதெல்லாம் சாத்தியப்படுமா? உண்மையாகவே அது வாங்கின உடனே நினைச்ச விஷயம் என்னன்னா, இது வந்து நம்மளுடைய நேயர்களுக்காக சொல்லணுமே அப்படின்னு கடனே நான் சொல்லல, மனதார நினைச்ச விஷயம் என்னன்னா, அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்க வேண்டும். சிவபெருமான நம்பி அவரை நாடி வர பக்தர்களுக்கு நல்லதே நடக்க வேண்டும் அப்படின்னு அந்த சமயம் நான் பிரார்த்தனை பண்ணேன். நம்ம எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். அந்த உத்தரகோச மங்கை முடிந்தால் முடிந்தால்னு இல்லை, நிச்சயமாக வாழ்க்கையில ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. அதுல போன எபிசோட்ல சொல்லியிருந்தேன், தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரு விழுந்து இறந்துட்டாங்க, ஒருத்தர் மட்டும் இந்த வேதத்தை காப்பாத்துறதுக்காக இருந்தார். அவர் யாரு அப்படின்றத நான் அடுத்த எபிசோட்ல சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? நிறைய பேருக்கு அவ்வளோ ஆர்வம், எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. அந்த ஒருத்தர் யாரு அப்படின்னா திருவாசகத்தை கொடுத்த மாணிக்க வாசகர். இவர் யாரு நம்ம எல்லாருக்குமே தெரியும், நால்வர்கள் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? இவர் மாணிக்க வாசகர் திருவாசகத்தை கொடுத்திருக்கார், எல்லாருக்கும் தெரியும். இந்த உத்தரகோச மங்கையை பற்றி அந்த திருவாசகத்துல ஒரு இடம் இல்ல, ரெண்டு இடம் இல்ல, முப்பத்தி எட்டு முறை உத்தரகோச மங்கையை பத்தி எழுதியிருக்கார், சிவபெருமானை பத்தி. அப்பன்னா நீங்க பாருங்க, இந்த உத்தரகோச மங்கை அப்படின்றது சிவபெருமானுக்கு பூலோகத்திலேயே பிடிச்ச இடம்னு சொல்றாங்க. அது வந்து கேட்கலாம், உங்களுக்கு தெரியுமா சொன்னாரா அப்படின்னா, இது வந்து நானும் கேள்விப்பட்ட விஷயம், படித்த விஷயம், அவ்வளவுதான். அப்போ அவ்வளவு ஒரு அற்புதமான இந்த ஸ்தலத்துல நம்ம எல்லாருக்கும் நடராஜர் தெரியும்.
இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா மரகத நடராஜர் இருப்பார். அதே மாதிரி நீங்க கோவில்ல போய் பாருங்களேன், ரெண்டு மாணிக்க வாசகர் சிலை இருக்கும். எப்படி அப்படின்னா, அப்போ சிவபெருமான் அப்போ காட்சி தந்தும் போது ஒருத்தர் இருந்து வேதத்தை காப்பாத்தினார் இல்லையா, அந்த ரூபத்துல ஒரு மாணிக்க வாசகர். அதற்கப்புறம் இப்போ அந்த திருவாசகம் கொடுக்கும் பொழுது ஒரு மாணிக்க வாசகர் இருப்பார் இல்லையா, அப்ப இருக்கிற ஒரு மாணிக்க வாசகர் இருப்பார். அப்போ ரெண்டு மொத்தமா ரெண்டு சிலை இருக்கும். இதெல்லாம் பாருங்களேன், இந்த புராணத்தெல்லாம் நம்ம தேடி எடுத்து தோண்டி தோண்டி படிச்சோமானால் அவ்வளவு விஷயங்கள் இருக்குங்க. அதே மாதிரி இங்க மரகத நடராஜர் அவ்வளவு பார்த்தோனாலே அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். காண கண்கோடி வேண்டும்னு சொல்றோம் பாருங்க. நிறைய பேர் யோசிப்பாங்க, மரகத நடராஜர் எந்த நேரத்திலையும் நீங்க எப்ப வேணாலும் uthirakosamangai போய் பாருங்க, அவர் சந்தன காப்புல தான் நீங்க பார்க்க முடியும். நேரா அவரோட திருமேனியை பார்க்கவே முடியாது. காரணம் என்ன? இந்த மரகதம் அப்படிங்கிறது it is a very very sensitive stone, ரொம்ப சென்சிட்டிவ். அதனால என்னன்னா பயங்கர சத்தமா இருந்தா அந்த கல் உடைஞ்சு போயிடுமா. அதற்காக தான் பொதுவாக எல்லா சிவன் கோயிலும் நீங்க பார்த்திருப்பீங்க, இந்த உடுக்கை மேளம் தாளங்கள் எல்லாமே பயங்கர சத்தமா இருக்கும் இல்ல. இந்த உத்தரகோச மங்கையில அந்த மாதிரி உடுக்கை தாளம் மேளம் ஒரு சத்தமும் இருக்காது. காரணம் என்ன? அந்த நடராஜர் மரகத நடராஜர்னால. இது வந்து ஒரே கல்லுல செதுக்கப்பட்டதுங்க. இந்த நடராஜர் அவ்வளவு அற்புதமா இருக்கும் பாக்குறதுக்கே. இந்த மரகத நடராஜரை சந்தன காப்பு இல்லாம பார்க்கணும் அப்படின்னு நிறைய பேர் ஆசைப்படுவாங்க, நிறைய கோடி பக்தர்கள் ஆசைப்படுவாங்க. அப்படி உங்களுக்கும் ஆசை இருந்தால் எப்ப போகணும் அப்படின்னா, வருஷத்துல ஒரே ஒரு நாள் மட்டுமே அப்படி இருப்பார் சந்தன காப்பு இல்லாம. அது எந்த நாள்னா மார்கழியில வரக்கூடிய திருவாதிரை அன்னைக்கு, அதற்கு முந்தின நாள் நீங்க போகணும். திருவாதிரை அன்னைக்கு போய் இல்லையே சந்தன காப்புல தானே இருக்காருன்னு சொல்லக்கூடாது. மார்கழி திருவாதிரைக்கு முந்தின நாள், ஒரு நாள் முன்னாடி கரெக்டா நீங்க போனீங்கன்னா சந்தன காப்பு எல்லாம் எடுத்து அந்த மரகத நடராஜர் அப்படியே பார்க்கலாம். அவ்வளவு அற்புதமா இருக்கும். அந்த சந்தனத்தை சுவாமி மேல இருந்த சந்தனத்தை எல்லாருக்கும் பிரசாதமா கொடுப்பாங்க. அத்தனை பேர் அப்படியே லிட்டரலா அடிச்சுப்பாங்க அங்க போய், எனக்கு வேணும் உனக்கு வேணும் அப்படின்னு அத்தனை பேர் போட்டி போட்டு வாங்கிப்பாங்க. அந்த மாதிரி, ஏன்னா சந்தனம் பிரசாதமா கிடைக்கிறது எல்லாரும் கொடுத்து வச்சிருக்கணும். அதனால உங்களுக்கும் அந்த மாதிரி மரகத நடராஜரை போய் பார்க்கணும் சந்தன காப்பு இல்லாம நினைச்சா, நான் சொன்ன மாதிரி மார்கழி திருவாதிரைக்கு முந்தின நாள் போய் நீங்க தரிசனம் பண்ணணும். அது மட்டும் இல்லாம இங்க நான் சொன்ன மாதிரி சிவபெருமான், பார்வதி, இங்க மாணிக்க வாசகர், அதுக்கப்புறம் நம்ம பார்த்த மரகத நடராஜர் எல்லாரும் இருந்தாலும் இங்க வாராகி அம்மனுடைய சிலையும் இருக்கு. நிறைய பேர் போய் பஞ்சமி தோறும் வாராகி அம்மனுக்கு போய் பூஜை பண்ணுவாங்க. நிறைய இருக்கு. வாராகி அம்மனையும் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போனா தரிசனம் பண்ணிட்டு வாங்க, அவ்வளவு விசேஷம். அது மட்டும் இல்லாம ஏதாவது ஒரு சிவபெருமான் கோவிலுக்கு நீங்க போகும் பொழுது சிவனுக்கு தாழம்பூவால அர்ச்சனை பண்ணி நீங்க பார்த்திருக்கீங்களா? பார்க்கவே முடியாது. நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஏன் தாழம்பூக்கு சிவபெருமான் கொடுத்த சாபம், நம்ம அது வந்து நான் உங்களுக்கு தனியா ஒரு எபிசோடே கொடுத்திருந்தேன். ஒரு வாட்டி பேசும்போது இந்த லிங்கோத்பவ காலம் பத்தி எல்லாம் பேசும்போது நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதாவது தாழம்பூ வந்து பொய் சாட்சி சொன்னதுனால இனிமே என்னோட பூஜைக்கு பயன்படுத்தவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி தாழம்பூக்கு ஒரு சாபம் கொடுத்தார் சிவபெருமான். அந்த தாழம்பூ என்ன பண்ணித்தான், சிவபெருமான் கிட்ட போய், சிவபெருமானே நான் பொய் சாட்சி சொன்னதுக்கு என்னை மன்னிக்க வேண்டும், இனிமே இந்த தவறை நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் கிட்ட மன்னிப்பு கேட்டு சிவபெருமான் அந்த இடத்துல சாபத்தை விமோச்சனம் பண்றார். சாப விமோச்சனம் அந்த இடத்துல பண்ணதுனால மட்டுமே உத்தரகோசமங்கையில மட்டும் சிவபெருமானுக்கு தாழம்பூவால அர்ச்சனை பண்ணுவாங்க. ஏன்னா அந்த இடத்துலதான் சாப விமோச்சனம் தாழம்பூக்கு கிடைச்சதுனால. எவ்வளவு நடந்திருக்கு பாருங்களேன். இப்பேற்பட்ட ஆலயம் இந்த பூலோகத்துல இருக்கு. இன்னைக்கும் நம்ம போய் தரிசனம் பண்ண முடியும். போனா அவ்வளவு விசேஷம். அங்கேருந்து பிரசாதம் எடுத்துட்டு வந்து நீங்க உங்க வீட்டுல வைங்க. உண்மையாகவே நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் இல்லையா இந்த எபிசோட் ஆரம்பிக்கும் பொழுது, இதை ஆரம்பிச்ச உடனே என்னுடைய தாயார் கையால எனக்கு பிரசாதம் கிடைச்ச உடனே அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. அவர் சொல்லி கொடுத்தாராம், நீங்க உத்தரகோச மங்கையிலேருந்து பிரசாதம் வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சா நினைத்தது நடக்கும். அவ்வளவு ஒரு அற்புதமான ஆலயம். வாழ்நாள்ல ஒரு முறையாவது அந்த கோவிலுக்கு போய் சிவபெருமான தரிசனம் பண்ணிட்டு வாங்க. என்ன பிரார்த்தனை இருக்கோ சிவபெருமான் கிட்ட அந்த இடத்துல உட்கார்ந்து சமர்ப்பணம் பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக சிவபெருமான் இன்னைக்கும் அந்த இடத்துல நடமாடிட்டு இருக்கிறதாக ஐதீகம். முப்பத்து முக்கோடி தேவர்கள் அந்த ஆலயத்தில் இருக்கிறதாக ஐதீகம், நம்பிக்கை. மாணிக்கவாசகர் அந்த ஆலயத்துல இருக்கிறதாக ஒரு நம்பிக்கை. இப்பேற்பட்ட மகான்கள் தெய்வங்கள் இருக்கிற ஆலயத்துக்கு நம்ம போக வேண்டும். போகாதவங்களுக்கு ஒரு வர்ச்சுவல் டூர் மாதிரி இந்த அற்புத ஸ்தலங்கள் நிகழ்ச்சியில நான் கொடுத்திருக்கேன். இதே மாதிரி மற்றொரு அற்புதமான ஸ்தலமை நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.